அம்மாடி மருமகளே, சூடாக ஒரு டீ போட்டு எடுத்துருவாமா. சரிங்க அத்தை. அத்தை இந்தாங்க. என்னம்மா அதுக்குள்ளே போட்டேன்? இல்லை அத்தை, நான் குடிக்கலான்னு போட்டு ஃப்ளாஸ்க் வச்சிருந்தேன், நீங்கள் கேட்டோன்னே எடுத்துட்டு வந்துட்டேன். பிடிங்க. சரி கொடு. என்ன சர்க்கரை இல்லை? மாடி கொஞ்சம் சர்க்கரை எடுத்துட்டு வாமா. ஐயோ, சர்க்கரை இங்கே தானே வச்சோம், எங்கே காணோம்? எங்கே போணுச்சு? எங்கே வச்சேன்? எங்கே போணுச்சு? எங்கே வச்சேன்? ஐயோ, இந்த கிளை வேறு கத்துமே. அத்தை ஒரு நிமிஷம் இருங்க, எடுத்துகிட்டு வந்துடுறேன். சரி, ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம். அத்தை கொடுங்க, நானே போய் போட்டு வந்துடுறேன். இந்தாடிமா. இது நமக்கு போட்ட டீ தானே, சர்க்கரை நிறையா தானே போட்டோம். சரி, சர்க்கரையே இல்லை, போட்ட மாதிரி பில்டப் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகலாம். இந்தாங்க அத்தை, போட்டு வந்துட்டேன். சர்க்கரை போட்டு வந்துட்டேன். ஆமாங்க அத்தை. நிஜமா? ஐயோ அத்தை, உங்கள் மேலே சத்தியமாக குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க. இதை புடி. நம்ம வீட்டில் இருக்கிறது ஒரு சர்க்கரை டப்பா தான். சர்க்கரை டப்பா இங்கே இருக்கும் போது நீ எப்படி சர்க்கரை போட்ட? நீ இப்படி பண்ணுவேன்னு தெரிஞ்சுதான் முன்னாடியே நான் சர்க்கரை எடுத்துகிட்டு வந்து இங்கே உக்காந்துக்கிட்டேன். அட லூசு கிழவி, சர்க்கரை இது எடுத்து வச்சுட்டா என்ன தேட விட்டுச்சு.